அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. ஆங்கில நாவல் ஆசிரியர் ஆர்தர் ஹெய்லி, உலக புகழ்பெற்ற ஆங்கில நாவல் ஆசிரியர் ஆர்தர் ஹெய்லியோட பிறந்த தினம் இன்று. இங்கிலாந்தின் லூடன் நகரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு பிறந்துடுறாரு. சும்மா இருக்க மாட்டாங்க. ஒத்துழையாமை இயக்க வருஷத்தில் சிறு வயதிலேயே புத்தகம் படிப்பதில் அது அதிக ஆர்வம் இருக்குது. வறுமையில் பதினாலு வயதுடன் பள்ளி படிப்பு நின்று போகிறது. இங்கிலாந்து சார்ந்தவர் ஒரு ஆங்கில நாவல் ஆசிரியர். நேற்று வந்து இந்தி கவிஞர் ஒருத்தரை பார்த்தோம். இவர் ஆங்கில நாவல் ஆசிரியர், இவரை பார்க்குறோம். வறுமையால் பதினாலு வயதுடன் பள்ளி படிப்பு நின்று போகிறது. பஸ் அண்டு ட்ரக் டிரான்ஸ்போர்ட் என்ற பத்திரிகையில் உதவி ஆசிரியராக எழுத்து பணியை தொடங்கினார்.